வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு: மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி, ஒடிசா தரைப்பகுதிக்கு மேல் கடலோரத்தை ஒட்டி வளிமண்டல சுழற்சி. இவை இரண்டும் தென்மேற்கு பருவக்காற்றை அரபிக்கடலோர மாநிலங்கள் ஊடாக ஈர்க்கிறது. மகாராஷ்டிரா மற்றும் கோவா குஜராத் பகுதிக்கு அரபிக்கடலோரம் நீடிக்கும் குஜராத் காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒடிசா காற்று சுழற்சி கேரளா, தெற்கு கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக ஊடுருவக்கூடிய காற்று தென்மேற்கு பருவக்காற்று கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அவலாஞ்சியில் அதிகபட்சமாக மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில இன்று காலையிலிருந்து இன்று மாலை வரைக்கும், அதாவது காலை ஆறு மணி முதல் மாலை நாலு மணி வரைக்கும் அவலாஞ்சில நூத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நூத்தி மூன்று பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது காலை ஆறிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் மழை தொடர்கிறது. இந்த ரேஷியோவை பார்க்கும் பொழுது நாளை காலைக்குள் இருபது சென்டிமீட்டர் மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். இன்று இரவுக்கு பதினைந்து சென்டிமீட்டர் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இருபத்தைந்து கூட எதிர்பார்க்கலாம். நாளை காலை அவலாஞ்சி மழைப்பொழிவு இருபத்தைந்து சென்டிமீட்டர் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வால்பாறையிலும் ஒரு பத்து சென்டிமீட்டர்லேருந்து பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தேனியில ஒரு எட்டு ஆறு சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரியில ஒரு பத்து சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவை தவிர்த்து கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வயநாடு, குடகு போன்ற பகுதிகளிலையும், அதாவது கேரளாவின் வயநாடு, கர்நாடகாவின் குடகு பகுதிகளிலையும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் காவிரி அணைகளுக்கு நல்ல நீர்வரத்தை கொடுக்க இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு, நீலகிரியை விட கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும். இதை விட கூடுதல் மழைப்பொழிவு ஒட்டுமொத்த கர்நாடகாவிற்கு இருக்கிறது. கர்நாடகாவோட மங்களூரு, உடுப்பி எல்லாம் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இதை விட கூடுதல் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தூறல் மழை அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் மற்றும் ஆங்காங்கே நனைக்கும் என்றோம். டெல்டாவிலே இன்றைக்கு மன்னார்குடியில நனைத்து விட்டது. மாலை நான்கரை மணிக்கு நனைத்த மழை அது டெல்டாவின் கிழக்கு பகுதியை நோக்கி நனைத்து கொண்டு போகிறது, தூரி கொண்டு போகிறது. அவ்வளவுதான். ஐந்து நிமிடம் பத்து நிமிடத்துக்கு மேல் இருக்காது. ஒரு முறை ஒரு முறை நனைக்கும் மழை, அவ்வளவுதான். வந்த வேகத்தில் அப்படியே தூரிட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அதே போல நாளை ஒரு முறை, அதே போல நாளை மறுமுறை ஒரு முறை. ஆனால் நாளை அவ்வப்பொழுது வந்து தூறலாம், ஆனா பெரிய மழை இருக்காது. நனைத்தாலும் உடனடியாக காயும் அளவிற்கு தான் நனைக்கும். தூறினாலும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலாக இருக்கும். இப்படித்தான் இருக்கும். ஆக பதினேழாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்கும். இதுல பதினாறாம் தேதி திங்கட்கிழமை தான் உச்சபட்ச தீவிரமாக இருக்கும். நாளை பதினாறாம் தேதி உச்சபட்ச தீவிரமாக இருக்கும். நாளை அதாவது கேரளா, கர்நாடகாவில, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி, வால்பாறை மற்றும் கன்னியாகுமரி, தேனி போன்ற பகுதிகள், குற்றால அருவி பகுதி. நாளை பெய்யக்கூடிய மழை தான் குற்றாலத்துக்கு நாளை மறுநாள் அதிகமாக வரும். பதினெட்டாம் தேதி வரை குற்றாலத்திற்கு அதிக மழை காத்திருக்கு, அதிக நீர்வரத்து காத்திருக்கு. தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கணவாய் பகுதிகளில் நுழையும் மழை காற்று கணவாய் பகுதிகளுக்கு சாரலை கொடுக்கும், சாரலை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு உள்ளே வந்து தூறலை நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதுதான் டெல்டா வரைக்கும் வரும். டெல்டாவிற்கு தூறல் மேற்கே போக நனைக்கும், அதற்கு மேற்கே லேசாக பெய்யும், அதற்கு மேற்கே மிதமாக இருக்கும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்குள் பெய்கிற மழை தான் பாலக்காட்டு கணவாய்க்கு. அதுக்கப்புறம் இடைவெளி கொடுத்துரும். பாலக்காட்டு கணவாயா இருந்தாலும் சரி, ஆரியங்காவோ, ஆரல்வாய் மொழி எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைக்கு செவ்வாய்க்கிழமைக்குள் பெய்கிற மழை தான் நல்ல மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இடைவெளி கொடுத்துரும். தமிழ்நாட்டில் பிற பகுதிகளில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே இருக்கும். இப்போ நாம வந்து பதினேழாம் தேதி வரை தான் வெப்பச்சலன மழை எதிர்பார்த்து, அதாவது சாரல் மழை எதிர்பார்த்திருக்கிறோம் அங்கும் இங்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்ததும் புதிய காற்று சுழற்சி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி ஒடிசா கடலோரம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். ஒடிசா இல்ல, மன்னிக்கவும், மேற்கு வங்கம், மேற்கு வங்கம் வங்கதேசத்துல. அதற்கு அடுத்த சுழற்சி அந்தமான் வடக்கு பகுதியில் வளிமண்டல சுழற்சியா ஒன்று உருவாகும். அதுதான் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல வரும். இவை எல்லாமே வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றை லேசாக இருக்கும் என்பதனால மெல்ல நகரும் காற்று காரணமா வெப்பச்சலன இடிமழை தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே இருக்கும். பெரிய அளவில் இருக்காது. ஆனா இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே தினம் ஒரு பத்து இடத்துல ஒரு நனைக்கிற மழை, லேசான மழை, இடிமழை இருக்கும். பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில், இப்போ டெல்டாவில் ஒரு சில இடம், வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடம், பெரும்பாலும் வட உள் மாவட்ட பகுதிகளில் தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். டெல்டாவில் ஓரிரு இடம்னு தான் சொல்லலாம். ஆக இது வந்து அறுவடையை எதுவும் பாதிக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல நனைத்தாலோ லேசாக பெய்து விட்டாலோ அடுத்த நாள் அந்த இடத்துல இருக்காது, காய்ந்து விடும், அதை அறுவடை செய்யலாம். ஆக தினசரி ஒரு இடத்துல பெய்யாதுங்க, அப்படிதான் நீங்க கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ இன்று நாளை அதை செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் தூறல் அவ்வளவுதான் ஒரு முறை. அப்படியே நாளை ஒரு முறை கொஞ்சம் கூடுதல் நேரம் இருந்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் விடுமே தவிர பரவலான மழை இல்லை. அதுக்கப்புறம் பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல ஒரு சில இடங்கள்ல தமிழ்நாட்டில் மழை இருக்கும். அது வட உள் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் மழையும் டெல்டாவில் ஓரிரு இடங்கள்ல இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மலை பகுதிகளில் நனைக்கும் மழை, தூறல் மழை ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் அளவில் இருக்கும், அவ்வளவுதான், பெரிதா இருக்காது. கணவாய் காற்று பகுதிக்கு மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த மழை வாய்ப்பு வந்து செவ்வாய்க்கிழமைக்குள் கணவாய் காற்று பகுதிக்குள்ளே பொழிந்தாதான் நீலகிரி வால்பாறையில் ரெண்டு நாள் நல்ல மிக மழை பொழிவு இருக்குது. அதற்கப்புறம் லேசான மழை இருந்து கொண்டே இருக்கும், ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். அடுத்தபடியாக இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் வழியாக வரக்கூடிய காற்று சுழற்சி மியான்மர்லேருந்து வரும். அந்த காற்று சுழற்சி வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு போகுமே தவிர அது வந்து தென் மாநிலங்களுக்கு ஒரு பெரிய மழையை கொடுக்காது. இருந்தாலும் அந்த மெல்ல நகரும் காற்று வங்கக்கடலில் புதிதாக இருபத்தி எட்டாம் தேதி உருவாகக்கூடிய அந்த நிகழ்விற்கு கா வளிமண்டல சுழற்சியை ஆரம்பிக்கும். அதனால காற்று போகும். இதனால மெல்ல நகரும் காற்று காரணமாக ஆங்காங்கே நனைக்கும் மழை, தூறல் மழை இருக்கும். நனைக்கும் மழைன்னு சொல்ல முடியாது, அது இடிமழை தான், வெப்பச்சலன மழை. ஆங்காங்கே லேசான மழை ஒரு சில இடங்கள் தான், பெரிய மழை இருக்காது. அடுத்த சிஸ்டம் வந்து மாத இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும். அப்பதான் ஒரு நல்ல மழை. ஆகவே இன்று நாளைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை தான் சொல்லக்கூடிய அளவு மழை. அதுக்கப்புறம் பெரிய அளவில் இருக்காது. வட உள் மாவட்ட பகுதிகள் அங்கே இங்கே இருக்கும். ஆனால் ரெண்டு நாள் மட்டும்தான் வரக்கூடிய ரெண்டு மூணு நாள் தான் கூடுதலாக இருக்கும். அதுக்கப்புறம் தீவிரம் குறைந்துரும். அப்புறம் ஆங்காங்கே இருந்து கொண்டே இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் மீண்டும் தீவிரம் அடையும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை காலை விரிவாக சந்திப்போம். நன்றி.